அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஹ்ராமுடைய நிலையில் அல்லாஹ் சொன்ன மூணு விஷயங்களில் ஏதாவது நம்மிடம் நிகழ்ந்து விட்டால் அதற்கு பரிகாரம் கிடையாது, ஹல்லு கிடையாது, காம்பன்சேஷன் கிடையாது. அது வாழ்நாள் முழுவதும் அதை பிரதி பிரதி பிரதிபலித்து விடும். பாவமான காரியங்களில் ஈடுபட்டோம், இச்சையான விஷயங்களில் கணவன் மனைவி கூட இச்சையான விஷயங்களில் ஈடுபட்டுறக்கூடாது. சண்டை சச்சரவில் ஈடுபட்டால் அது வாழ்நாள் முழுவதும் அது பிரதிபலிக்கும். மீண்டும் உம்ரா ஹஜ்ஜி செய்து இஹ்ராம் கட்டி தௌபா செய்தால் தான் அந்த அந்த பாவ மன்னிப்புலேருந்து நம்ம மீள முடியும். ஆக அல்லாஹ் சொன்ன மூணு விஷயத்தில் எந்த விதமான பரிகாரமும் கிடையாது. நபி சொன்னது ஆறு. தலை முதல் தரை வரை. தலை முகத்தை மூடக்கூடாது. ஆண்களுக்கு மட்டும் சொல்கிறேன், ஆண்களுக்கு. பெண்களுக்கு கொஞ்சம் சலுகைகள் இருக்குது. ஆண்கள் மட்டும் முதல்ல கேளுங்க. தலை முகத்தை மூடக்கூடாது, முடி நகத்தை களையக்கூடாது, தையல் போட்ட ஆடை அணியக்கூடாது, வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது, பாதத்தின் மேல் பகுதி எலும்புகள் மறையும் அளவு செருப்புகள் அணியக்கூடாது, தரைவாழ் பிராணிகளை கொல்லக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. ஆறு விஷயம். தலை முதல் தரை வரை தலை முகத்தை மூடக்கூடாது, முடி நகத்தை கடைய களையக்கூடாது, தையல் போட்ட ஆடை அணியக்கூடாது, வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது, பாதங்கள் மேல் பகுதி எலும்புகள் தெரியும் அளவு மூ தெரியும் அளவுக்கு அதாவது அதை மூடக்கூடாது, அது தெரியணும். அதனால தான் we belt அந்த ஹவாய் செப்பல் போடணும். தரைவாழ் பிராணிகளை கொலை செய்யக்கூடாது. பெண்களுக்கு சலுகைகள் இருக்குது. என்ன சலுகைன்னா, அவங்க வந்து இஹ்ராம் ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று கிடையாது. தையல் போட்ட ஆடை அணியலாம், தலையை மூடலாம், முகத்தை மட்டும் துணியினால் மூடக்கூடாது. முகம் திறந்திருக்கணும். ஆனால் முகத்தில் நம்ம மற்றவர்கள் முன்னால் நம்ம நிற்கும் பொழுது விசிறி போன்ற அல்லது இந்த கிரிக்கெட் கேப் போன்ற ஒரு கேப்புகளை நம்ம அணிஞ்சு அதுக்கு முன்னால் ஒரு திரை மாதிரி நம்ம தொங்க விடலாம். முகத்தில் துணி படக்கூடாது. தலையை மூடலாம், முகத்தில் துணி படாமல் பார்த்துக்கொள்ளணும். மற்ற எல்லா விஷயத்துலேயும் அவங்க செருப்பு, சாக்ஸு, ஷூ எல்லாமே அணியலாம். எல்லா ட்ரெஸ்ஸும் போடலாம். சாரீஸு, நைட்டி, சுடிதார், புர்கா எல்லாமே போடலாம். அவங்களுக்கு கூடாத விஷயம் என்னென்னா, வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது, அவங்களுக்கு அத்தர் பூசக்கூடாது. தையல் போட்ட ஆடை அணியலாம். முகத்தை மறைக்கக்கூடாது. இதில் இதுதான் அவங்களுக்கு சலுகைகள். அப்புறம் செருப்பு அணியலாம், ஷூ போடலாம், சாக்ஸ் போடலாம். ஆண்களுக்கு அப்படி அல்ல. ரெண்டாவது, தலையை மூடக்கூடாது என்பதில் சில நிபந்தனைகள் இருக்குது. அதை அடுத்த சேனலில் நான் பதிவு செய்கிறேன்.